இந்த வீடியோவில் Tnpsc Group two எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எண்ணியல்ல இருந்து வந்த கொஸ்டின். three one one அந்த மாதிரி மொத்தம் செவன் டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் த்ரீ டேபிளில் டிவிசிபிள் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட் டிஜிட்டை ஆட் பண்ண போறேன். ஓகேவா? ஸோ இது பாருங்க, three one one இதை ஆட் பண்ணால் ஃபைவ். இது மொத்தம் செவன் டைம்ஸ் இருக்கு. அப்போ ஃபைவ் இன்ட்டு செவன் போட்டோம் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு டிஜிட்டா three plus one plus one plus three plus one plus one plus three plus இந்த மாதிரி ஃபுல்லாக ஆட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு தேர்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். இந்த தேர்ட்டி ஃபைவ்ங்கிற நம்பர் த்ரீ டேபிளில் வராது. ஓகேவா? அப்போனா த்ரீ டேபிளில் வராது. அப்போனா இந்த முழு நம்பரும் த்ரீ டேபிளில் டிவிசிபிள் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? த்ரீ டேபிளில் டிவிசிபிள் ஆகாது. ஒருவேளை இங்கே தேர்ட்டி சிக்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த முழு நம்பருமே த்ரீ டேபிளில் டிவிசிபிள் ஆகும். ஏன்னா தேர்ட்டி சிக்ஸ் வந்து த்ரீ டேபிளில் வரும்ல. ஓகேவா? ஸோ இவங்க கொடுத்துருக்க நம்பர் த்ரீ டேபிளில் டிவிசிபிள் ஆகாது. ஓகேவா? அதே மாதிரி லெவல் டேபிளில் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ லெவல் டேபிளில் டிவிசிபிள் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நம்பர் விட்டு விட்டு ஆட் பண்ணணும். Three plus one four, four plus one five, five plus three eight, eight plus one nine, nine plus one ten, ten plus three thirteen, thirteen plus one fourteen, fourteen plus one fifteen, fifteen plus three eighteen, eighteen plus one nineteen. So ஒரு நம்பர் விட்டுட்டு விட்டுட்டு ஆட் பண்ணும்போது எனக்கு நைன்டீன் கிடைக்கிது. இப்போ நம்ம விட்ட நம்பரில் நம்ம விட்டுட்டு வந்தோம்ல அந்த நம்பரெல்லாம் ஆட் பண்ணணும். One plus three four, four plus one five, five plus one six, Six plus three nine, nine plus one ten, ten plus one eleven, eleven plus three fourteen, fourteen plus one fifteen, fifteen plus one sixteen. இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு நம்பர் கிடச்சிச்சுல, அந்த ரெண்டு நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு த்ரீன்னு கிடைக்குது. த்ரீன்னு கிடச்சிச்சு அப்படின்னா இந்த முழு நம்பருமே லெவல் டேபிளில் டிவிசிபிள் ஆகாது. டிவிசிபிள் ஆகணும் அப்படின்னா என்ன நம்பர் கிடைக்கணும் அப்படின்னா ஜீரோ அல்லது லெவல் கிடைக்கணும். அப்படி கிடைச்சிச்சுன்னா தான் இந்த முழு நம்பரும் லெவல் டேபிளில் டிவிசிபிள் ஆகும். இங்கே நம்மளுக்கு கிடைச்சது த்ரீ, அதனால லெவல் டேபிளில் டிவிசிபிள் ஆகாது. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ மூணாலும் மீதியின்றி வகுபடாது, பதினொன்றாலும் மீதியின்றி வகுபடாது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங். டிஸ்கிரிப்ஷனில் Tnpsc Maths Namma ooru Google test பேட்சுக்கு join பண்ணுறதுக்கான WhatsApp Group link இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.